Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபதாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, திருகோணமலை விகாரை கட்டுமானத்தை முன்னெடுக்க வேண்டாம், நீதிமன்றம் உத்தரவு. திருகோணமலையில் சர்ச்சைக்கு உள்ளாகியுள்ள விகாரை கட்டுமானங்களை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டாம் என்று திருகோணமலை பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு வரும் சம்புத்தி ஜெயந்தி விகாரையில் புத்தர் சிலை ஒன்று அண்மையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த விடயம் இனங்களுக்கிடையில் பதற்றங்களை ஏற்படுத்திய நிலையில் திருகோணமலை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் அத்துமீறி வைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்காக எடுக்கப்பட்ட போது விகாரையின் கட்டுமான பணிகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டாம் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு இந்த விடயம் தொடர்பான விரிவான அறிக்கையை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி அளவில் சமர்ப்பிக்குமாறு போலீசாருக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திருகோணமலை சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் அதிகாரிகளை உடன் பதவி நீக்குங்கள், பிரதான எதிர்க்கட்சி வலியுறுத்து. திருகோணமலை சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் அதிகாரிகளை பணியிடை நீக்கம் செய்துவிட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அலவத்துவல மேலும் தெரிவித்துள்ளதாவது, நான் இனவாதி அல்லன், எனினும் திருகோணமலை சம்பவம் தொடர்பில் குறிப்பிட்டாக வேண்டும். சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் அறிக்கை கோரப்படும் என ஜனாதிபதி நேற்று கூறியிருந்தார். பதட்டம் ஏற்பட்ட வேளையில் போலீசாரின் செயல்பாடு சரியாக அமையவில்லை. தமது செயற்பாட்டுக்காக போலீசார் வெட்கப்பட வேண்டும். நேர்மையாக கூற வேண்டுமெனில் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை பணி நீக்கம் செய்துவிட்டு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேர்தலை இழுத்தடிப்பதற்கே எல்லை நிர்ணய கதைகள், ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. தேர்தலை இழுத்தடிக்கவே எல்லை நிர்ணயம் தொடர்பில் பேசப்படுகின்றது. அவ்வாறு செய்யாமல் மாகாண சபை தேர்தலை பழைய முறைமையில் நடத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் அலவத்துவல மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, மாகாண சபைகளில் மக்களின் பிரதிநிதித்துவம் இல்லை, ஆளுநர்கள் ஊடாகவே அவை நிர்ணயிக்கப்படுகின்றன. மாகாண சபை தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது தவறு என்பதை நாம் ஏற்கின்றோம். அன்று தவறு நடந்துள்ளது, எனினும் அது சரி செய்யப்பட வேண்டும். பழைய முறைமையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்தலாம். இதற்காக சாணக்கியன் என்பி முன்வைத்துள்ள தனிநபர் சட்டமூலத்தை அரசாங்கம் தமது சட்டம் மூலமாக கொண்டு வந்து இதற்குரிய நடவடிக்கையை எடுக்கலாம். அதற்கு நாம் ஆதரவு வழங்குவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நல்லூரில் நாளை மாவீரர்களுக்கு நினைவாலயம். மாவீரர்களின் நினைவாக நல்லூர் தியாகதீபம் திலீபன் நினைவுத்தூவிக்கு முன்பாக அமைக்கப்பட்டுள்ள மாவீரர்களின் நினைவாலயம் நாளை மாலை ஆறு மணியளவில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட உள்ளது. தாயக மண்ணின் விடியலுக்காக வித்தாகி போனவர்களுடன் தாயக மண்ணுக்காக தம்மை அர்ப்பணித்த மாமனிதர்களையும் நாட்டு பெற்றார்களையும் ஆவணப்படுத்தும் வகையிலேயே மாவீரர்களின் நினைவாலயம் இம்முறை அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மயிலிட்டி துறைமுகத்தில் வானொலி தொடர்பு அலகு. இலங்கையின் வாழைச்சேனை, திருகோணமலை மற்றும் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகங்களில் நவீன கடல்சார் வானொலி தொடர்பு அலகுகளை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் தொழில்நுட்ப மற்றும் நிதி ஆதரவுடன் இந்த திட்டம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த திட்டத்தை அடுத்த ஆண்டுக்குள் முற்றாக நிறைவு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடல்சார் வானொலி தொடர்பு அலகுகளை நிறுவுவதன் மூலம் மீனவர்களுக்கு தேவையான அவசர உதவிகளை விரைவாக மேற்கொள்ள முடியும். அத்துடன் பேரிடர் காலத்தில் மீட்பு நடவடிக்கைகளையும் இலகுபடுத்த இயலும் என்று கடற்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சம்பள முரண்பாடுகளை தீர்க்க வலியுறுத்தி தொடர் போராட்டம், இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவிப்பு. அரசாங்கம் கூறுவது போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை அடிமையாக வாயை மூடிக்கொண்டிருக்க நாம் தயாரில்லை என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வரவு செலவு திட்டம் மற்றும் கல்வி சீர்திருத்தம் என்பன மிக முக்கியமானவை. வரவு செலவு திட்டத்தில் அதிபர் ஆசிரியர்களின் சம்பள அதிகரிப்பை எதிர்பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து சம்பள முரண்பாடு உள்ளது. அதற்காக நாம் பல போராட்டங்களை செய்தோம். போராட்டத்தின் விளைவாகத்தான் சுபோதினி ஆணைக்குழு உருவாக்கப்பட்டது. அந்த ஆணைக்குழு சம்பள முரண்பாட்டை தீர்க்கும் யோசனையை முன்வைத்தது. அதற்கமைவாக அதில் மூன்றில் ஒரு பகுதியை கொடுப்பதற்கு அப்போதைய அரசாங்கம் தீர்மானித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வழங்கப்பட்டது. அடுத்த இரண்டு கட்டத்தை பெறுவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பல போராட்டங்களை முன்னெடுத்தோம். அந்த போராட்டத்தில் தற்போதைய அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் உட்பட அதிபர் ஆசிரியர்கள் இருபத்தி மூன்று பேர் உள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் தேசிய பாதுகாப்பு பலவீனம், திலித் ஜெயவீர எம்பி கண்டுபிடிப்பு. நாட்டில் தேசிய பாதுகாப்பு மிகவும் பலவீனமடைந்துள்ளது. இராணுவத்தினர் உளவியல் ரீதியில் பலவீனப்படுத்தப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வுத்துறையில் ஆட்குறைப்பு செய்யப்படுகின்றது என்று சர்வஜன சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எனது தொழிலை வைத்து என்னால் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் எனது நாட்டுக்கு ஏதாவது சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே நான் அரசியலுக்கு வந்தேன். எமது நாட்டுக்கு எதிராகவே திசை காட்டி அரசாங்கம் செயல்படுகின்றது. அதனால் தேசிய பாதுகாப்பு மிகவும் கீழ்நிலைக்கு சென்றுள்ளது. நாட்டின் பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது. முடிந்தால் இராணுவ ஆட்சேர்ப்புக்கு விண்ணப்பம் கோருங்கள். எவராவது புதிதாக இராணுவத்தில் இணைய வருகின்றார்களா என்று பார்ப்போம். இதை நான் உங்களுக்கு ஒரு சவாலாகவே விடுக்கின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, திருமலை விவகார தீர்வுக்காக ஒருமைப்பாட்டுக்குழு தேவை, விகாரைக்கு ஆதரவாக சஜித் ஆவேசம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக ஜனாதிபதி தலைமையில் தேசிய ஒருமைப்பாட்டுக் குழு ஒன்று உடனடியாக அமைக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பௌத்த மதத்திற்கு வழங்கப்படும் முன்னுரிமை தொடர்பில் நாம் அனைவரும் அறிவோம். அதேபோன்று மற்ற மதங்களுக்கும் வழங்கப்படும் உரிய கௌரவம் மற்றும் இடம் என்பன வழங்கப்பட வேண்டும். உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் தேசிய ஒருமைப்பாட்டுக் குழு ஒன்றை அமைக்க வேண்டும். ஜனாதிபதி அதை செயல்படுத்த வேண்டும். இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படும் போது அதை போலீசாரிடம் ஒப்படைத்து பயனில்லை. நாட்டுத் தலைவர் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று சஜித் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கு கிழக்கு மக்களுக்கு புதிய அரசியல் தீர்வு உறுதியளித்தார் அனுர. வடக்கு கிழக்கு மக்களின் பிரச்சினைகளுக்கு புதிய அரசியல் தீர்வு ஒன்றை வழங்குவது அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். தமிழரசுக் கட்சி ஜனாதிபதி இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. சந்திப்பு தொடர்பில் ஜனாதிபதி அனுப்பியுள்ள செய்திக்குறிப்பிலேயே மேற்படி விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, மாகாண சபை தேர்தல் மற்றும் புதிய அரசியலமைப்பு தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளதுடன் வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தொடர்ந்தும் பழைய அரசியல் தீர்வு பொருத்தமற்றது என்பதால் அதற்கான புதிய அரசியல் தீர்வினை நோக்கி செல்ல வேண்டும் என அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இங்கு குறிப்பிட்டார். அதற்காக அனைவரின் ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கிறேன். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் நீண்ட காலமாக பிரதேச மட்டத்தில் எதிர்கொள்ளும் மீன்பிடி மற்றும் காணி பிரச்சினைகள், உட்கட்டமைப்பு வசதி மற்றும் அபிவிருத்தி தேவைகள் என்பன குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. பிரதிநிதிகள் முன்வைத்த சில பிரச்சினைகளுக்கு எதிர்காலத்தில் தீர்வு பெற்றுக் கொடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். வடக்கு அபிவிருத்திக்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் எந்த ஒரு திட்டத்திற்கும் தமது கட்சி ஒத்துழைப்பு வழங்கும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரதிநிதிகள் கூறியுள்ளனர். அத்தோடு இனவாதத்துக்கு எதிராக அரசாங்கம் மேற்கொள்ளும் எந்த ஒரு தீர்மானத்திற்கும் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சி என்ற வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளது என எம் ஏ சுமந்திரன் இதன்போது சுட்டிக்காட்டினார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தமிழ் மக்களுக்கு சஜித் துரோகம் செய்துவிட்டார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் தெரிவித்த கருத்துக்களுக்காக சஜித் பிரேமதாச தமிழ் மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும் என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், அவர் தனக்கு வாக்களித்த தமிழ் மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார் என தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே ஸ்ரீதரன் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், திருகோணமலையில் புத்தர் சிலை ஒன்று பிரதிஷ்டை செய்த விவகாரம் தமிழ் மக்களிடம் ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திருகோணமலை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் புத்தர் சிலை வைக்கப்படுகிறது. அது போலீசாரால் அகற்றப்படுகிறது. பின்னர் போலீசாரால் அதே இடத்தில் வைக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து சபையில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த சம்பவத்தை தேசிய பிரச்சனையாக பார்க்க வேண்டும், சிலையை அதே இடத்தில் வைக்க வேண்டும் என்று ஆக்ரோஷமாக குறிப்பிட்டது ஆச்சரியமாக உள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் சஜித் வெற்றி பெற்றால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்று எண்ணி தமிழ் மக்கள் அவருக்கு வாக்களித்துள்ளார்கள். சஜித் பிரேமதாச இந்த கருத்தை மீளப்பெற வேண்டும், தமிழ் மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புதிய அரசியலமைப்பினூடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வை காண்போம், இரண்டாயிரத்தி இருபது ஜனவரியில் பணிகள் ஆரம்பமாகும், தமிழரசுக் கட்சிக்கு உறுதியளித்தார் ஜனாதிபதி அனுரகுமார. மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்தப்படும் எனவும் உறுதியளிப்பு. புதிய அரசியலமைப்பினூடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடக்கம் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளதாக தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தமிழரசுக் கட்சிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று நடைபெற்றது. சந்திப்பின் நிறைவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சுமந்திரன் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முதலாவதாக தெரிவித்த விடயம் புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படும், அதற்கான பேச்சுவார்த்தைகளை அடிப்படையாக வைத்து புதிய அரசியலமைப்பு துரிதமாக நடைமுறைக்கு வரும் என்பதே. ஆனால் பதவியேற்று ஒரு வருடமாகியும் தமிழ் தேசிய பிரச்சினைக்கு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதை ஜனாதிபதிக்கு எடுத்து கூறினோம். எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுப்பதாக ஜனாதிபதி எமக்கு உறுதியளித்தார். அத்துடன் அவரது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஒரு வருடத்திற்குள் மாகாண சபை தேர்தலும் உள்ளூராட்சி தேர்தலும் நடத்தப்படும் என்று உள்ளது. இது தொடர்பாக நாம் அவரிடம் கேட்டிருந்தோம். அதற்கு ஜனாதிபதி தெரிவித்தார், நாங்கள் ஐம்பது சதவீதம் நிறைவேற்றியுள்ளோம், உள்ளூராட்சி தேர்தலை நடத்திவிட்டோம், மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு சொற்ப காலங்கள் உள்ளது. ஆனால் நாம் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்ற உறுதிமொழியை எமக்கு வழங்கினார். அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாகவும் நாம் ஜனாதிபதியுடன் பேசியுள்ளோம். அதற்கு ஜனாதிபதி அவதானம் செலுத்துவதாக எம்மிடம் தெரிவித்துள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை தொடர்பிலும் ஜனாதிபதிக்கு நாம் எடுத்துரைத்துள்ளோம். இதை வைத்து இனவாதத்தை தூண்டுவதற்கு அனைத்து பகுதிகளிலும் பலர் உள்ளனர். கடந்த இரு தினங்களிலும் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து பௌத்த தேரர்கள் குறித்த பகுதிக்கு சென்று பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கின்றனர். இவ்வாறான செயற்பாட்டுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பது எங்களது திடமான கருத்து. ஆனால் அதே வேளையில் தமிழ் மக்கள் வாழும் பகுதிகளில் விகாரைகளை அமைத்து ஆதிக்கத்தை காட்டுவது இனங்களுக்கிடையில் எவ்விதமான நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தாது என்பதை நாம் ஜனாதிபதிக்கு எடுத்து சொல்லியுள்ளோம் என்று சுமந்திரன் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புத்தர் சிலை விவகாரத்துடன் வடக்கு கிழக்கில் அரசின் செல்வாக்கு ஒளிந்துவிட்டது. புத்தர் சிலை விவகாரத்துடன் வடக்கு கிழக்கில் அரசின் செல்வாக்கு ஒளிந்துவிட்டதாக கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் மாகாண சபை தேர்தலில் அரசின் தோல்வி உறுதியானது எனவும் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், வடக்கு கிழக்கில் அரசாங்கத்தின் செல்வாக்கு புத்தர் சிலை விவகாரத்துடன் இல்லாமல் போய்விட்டது. இது முடிந்த சம்பவம் என்று ஏன் அது பற்றி கதைக்கின்றீர்கள் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆனால் அந்த சிலை அந்த இடத்தில் இருக்கும் வரையில் இந்த சம்பவம் முடிந்த சம்பவம் அல்ல. உங்களின் நிகழ்ச்சி நிரலில் அந்த இடத்தில் சிலையை வைத்துள்ளமையினால் அது முடிவடைந்த விடயமாக இருந்தாலும் எங்களை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களுக்கு இந்த அரசாங்கத்தின் இனவாதமான செயற்பாடு ஞாபகமூட்டும் விடயமாகவே இந்த சிலை அமையும். அந்த சிலையை பார்க்கும் போதெல்லாம் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கும் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை வைத்தியர் அர்ச்சுனா கூறியுள்ளார். அதாவது வலது கையால் அன்றி இடது கையால் சாப்பிடுங்கள் என்று கூறிவிட்டார். இந்நிலையில் வரவு செலவு திட்டத்தில் மாகாண சபை அமைச்சுக்கு எதிராக இலங்கை தமிழரசுக் கட்சி வாக்கெடுப்பை கோரும். வாக்கெடுப்பை கோருவதன் காரணத்தில் ஒன்று மாகாண சபைக்கு எதிரானது, மற்றது ஒரு வருட காலமாக கல்முனை வடக்கு பிரதேசத்தை வைத்து தமிழ் முஸ்லிம் மக்களுக்கிடையே குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கானது என்றார். நீங்கள் மாகாண சபைகளில் தேர்தலை இன்று நடத்தினாலும் ஒரு வருடத்தின் பின்னர் நடத்தினாலும் தோல்வியடைவீர்கள். மாகாண சபைகள் தேர்தலை நடத்தாவிட்டால் பாராளுமன்ற தேர்தலிலும் தோல்வியடைவீர்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உயர்தர பரீட்சை விடைத்தாள்களை அனுப்ப தவறிய அதிகாரிகள் இருவர் அதிரடியாக இடைநிறுத்தம். நெல்லியடி பரீட்சை மண்டபத்தில் சம்பவம். நெல்லியடி மத்திய கல்லூரியில் காபோதா உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்கள் பலரின் விடைத்தாள்களை பரீட்சை திணைக்கள பொதியினுள் வைத்து அனுப்ப தவறிய பரீட்சை பிரதான மேற்பார்வையாளர், உப பரீட்சை மேற்பார்வையாளர் இருவரும் அதிரடியாக இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். அனுப்ப தவறிய மாணவர்களின் விடைத்தாள்கள் பரீட்சை திணைக்களத்தின் அனுமதி பெற்று தனியாக பொதி செய்யப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண உயர்கல்வி அதிகாரி உறுதிப்படுத்தினார். இச்சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, வடமராட்சி கல்வி நிலையத்திற்குட்பட்ட நெல்லியடி மத்திய கல்லூரியில் அண்மையில் இடம்பெற்ற காபோதா உயர்தர பரீட்சையின் போது பரீட்சை நேரம் முடிவடைந்த நிலையில் மாணவர்களிடம் சேகரிக்கப்பட்ட விடைத்தாள்கள் பொதி செய்யப்பட்டு பரீட்சை திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்ட நிலையில் சுமார் இருபது வரையான மாணவர்களின் ஒரு பாடத்துக்கான பகுதி ஒன்று விடைத்தாள்களை அதிகாரிகள் பொதியினுள் வைக்க மறந்துவிட்டனர். உரிய விடைத்தாள் பொதிகள் பரீட்சை திணைக்களத்துக்கு அனுப்புவதற்காக பொதி செய்யப்பட்டு அனுப்பிய பின்னரே பல மாணவர்களின் விடைத்தாள்கள் அனுப்பப்படாமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குறித்த விடயம் தொடர்பில் மாகாண கல்வி அதிகாரிகளால் பரீட்சை திணைக்களத்துக்கு அறிக்கையிடப்பட்ட நிலையில் குறித்த பரீட்சை நிலையத்தில் கடமையிலிருந்த பரீட்சை பிரதான மேற்பார்வையாளர், உப பரீட்சை மேற்பார்வையாளர் இருவரும் உடனடியாக இடைநிறுத்தப்பட்டு புதிய பரீட்சை பிரதான மேற்பார்வையாளரை நியமித்து காபோதா உயர்தர பரீட்சைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நாமலின் சட்டக்கல்வி தொடர்பில் சந்தேகம், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வெளிக்கொணர்வு. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டக்கல்வி தொடர்பில் இணையதளங்களில் வெளியாகியுள்ள கடிதங்கள் தொடர்பில் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் நேற்று வெளிக்கொணர்வு ஒன்றை கொண்டு வந்துள்ளார். இது குறித்து அவர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிடுகையில், நாமல் ராஜபக்ச எம்பி இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் பெற்றுக்கொண்ட சட்ட பட்டம் மற்றும் அதன் சான்றிதழ் பற்றி சமூக ஊடகங்களில் பல விடயங்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் புலனாய்வு ஊடகவியலாளரான நிர்மலா கன்னரங்க இந்த விடயம் தொடர்பான விவரங்களை வெளிப்படுத்தியுள்ளார் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.